ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம். அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரி- பிரிச்சுட்டு வந்துடலாம். உடனே இங்க ஐடி விங் டிஎம்கே சொல்லுவாங்க, தலைவரை பார்த்தியல்ல, என்ன ரகம் பார்த்தியல்ல, எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்களா? ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டில்? பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு? நாங்கள் ஹெல்த் மினிஸ்டர் ஜேபி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்கள் இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன். தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் சவுத் தமிழ்நாட்டில எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க. அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணுமில்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிறார். போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்?